செல்லமுத்துவிற்கு காலையிலிருந்தே கால் தரையில் படவில்லை. குட்டி போட்ட பூனையாய் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார். அவரை பார்ப்பவர்களுக்கு விசித்திரமாக இருந்தது. கடந்து சென்றவர்கள், என்னடி இது என்னைக்கும் இல்லாத திருநாளா செல்லமுத்து இந்த சுத்து சுத்திட்டு இருக்கிறாரு? பக்கத்து வீட்டு புன்னம் வந்தாள். அக்கா அக்கா கமலாக்கா. என்னடி புன்னம்? ஏன்க்கா மாமா இப்படி காலையிலிருந்தே நடந்துட்டு இருக்கிறாரு? அது ஒன்றும் இல்லை புன்னம், நாலு நாளைக்கு முன்னாடி சரசு ஃபோன் போட்டுச்சு. இன்னைக்கு அது நடித்த படம் வெளிவருதான், அதுக்கு தான் இந்த அலப்பறை. ஓ அப்படியாக்கா, இருக்காதா பின்ன, இந்த ஊரையே எதிர்த்துக்கிட்டு சொத்தையும் வித்துல பிள்ளைய பட்டணம் அனுப்புனாரு. நீயும் உன் பங்குக்கு சொல்லு புண்ணம். எப்படியோ செல்லமுத்து சொன்ன மாதிரியே பிள்ளைய நடிக்க வச்சிட்டாரே, அந்த பிள்ளைக்கும் நல்ல திறமை தான் போ. இதுக்கெல்லாம் அந்த வாத்தியார் தான் உதவி பண்ணாரு. இப்படியாய் ஒவ்வொருத்தருக்கும் நல்லதும் கெட்டதுமாய் மாறி மாறி தெரிந்தாள் சரசு. மண் வாசமும் மழைக்காற்றும் பார்த்த அந்த ஊரில் உடம்பு முழுவதும் செம்மண்ணை அப்பிக்கொண்டு ஒரு ஆம்புலன்ஸ் உள்நுழைந்து செல்ல முத்துவின் வீட்டு வாசலில் போய் நின்றது. அதிலிருந்து அரைத்த மஞ்சளாய் இருக்கும் தன் மகள் சரசுவை ஒரு பொட்டணம் போல் வெள்ளை துணியில் சுருட்டி கொண்டு வந்து கொடுத்தனர் நால்வர். ஷூட்டிங்கில் ஏற்பட்ட எதிர்பாராத விபத்தினால் இறந்து விட்டாளாம். அதற்கு ஈடாய் கட்டுக்கட்டாய் பணத்தையும் கூடவே சரசுவின் பணத்தையும் வைத்துவிட்டு சென்றனர். தன் ஆசை மகளின் இறப்பை பார்க்க முடியாத செல்லமுத்து அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டார். கமலத்தை நினைவுகள் பின்னோக்கி தள்ளியது. மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு வழியாக பட்டணம் போக பெர்மிஷன் வாங்கிய சந்தோஷத்தில் சரசு என்கிற சரஸ்வதி தன்னுடைய துணிகளை எல்லாம் ஒரு கட்டைப்பையில் எடுத்து வைத்து கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்து வழி அனுப்பிவிட அவளது தோழிகள் நால்வர் அவர்களது குடிசை வீட்டின் முன்பு வந்து நின்றனர். அவர்களை பார்த்த சரசுவின் தாய் கமலா, என்ன வேணும் என்றாள். இதுக்கப்புறம் சரசை எப்போ பார்க்க போகிறோமோ, அதுவும் அவள் பெரிய ஆளாயிட்டா எங்களையெல்லாம் மறந்துடுவா, எங்களால் அப்போ பார்க்க முடியுமோ முடியாதோ, அதான் இப்போ வழி அனுப்பி விடலாமேன்னு வந்தோம். ஆமாம், பெரிய பொல்லாத இது, அவ தான் வேலை மெனக்கெட்டு பொட்டை பிள்ளையா இருந்துக்கிட்டு என் பேச்சை கேட்காம போறானா, நீங்களும் அவளை வழி அனுப்பி விட வேற வந்திருக்கீங்களாக்கோ, எங்கே போய் சீரழிஞ்சு திரும்பி வர போறாளோ தெரியலை. ஐயோ, உங்கள் வாயில் அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, அவளுக்கு நிறைய திறமை இருக்குது, நிச்சயமாக பெரிய ஆளாக வந்துடுவா. ஆமாம், நீங்கள் தான் நினச்சிட்டு தெரியணும். அது அதுக்கு அக்கம் பக்கத்தில் பேசுகிறத கேட்டால் அப்படியே பத்திக்கிட்டு வருது. நீங்கள் என்னன்னா அப்படி வருவா இப்படி வருவான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பெத்தவளுக்கு தானே தெரியும். அதெல்லாம் மற்றவங்களுக்கு தாம்மா, நம்ம சரசுக்கு அப்படி இல்லை. அவளை கூட்டிகிட்டு போகிறது எங்களோட சார் தான், ரொம்ப நம்பிக்கையானவர்.
என்ன இவ மட்டும் அப்படி எதுல மாறி போயிட்டான்னு இத்தனை சலுகை? முகத்தை ஒரு புறம் திருப்பி அழுத்து கொண்டாள். அப்பொழுதுதான் வீட்டிற்குள் உள்நுழைய கால் அலம்பிக் கொண்டிருந்த சரசுவின் அப்பா செல்லமுத்தை கை காட்டி, அவளுக்குத்தான் ஏதோ புத்தி இல்லாம போச்சுன்னா இந்த மனுஷனும் அவ கூட சேர்ந்துட்டு திரியிறாரு. என்னமோ போங்க, நான் சொன்னா இந்த வீட்டில் யாரு கேட்க போறா? எல்லாம் பட்டாதான் புரியும். கொஞ்சம் சும்மா இருவ, கிளம்புற நேரத்துல புள்ள மனசு கோன்ற மாதிரி எதுவும் சொல்லாத. கமலாவை கடிந்து கொண்டும் மகளை காண உள்ளே சென்றார் செல்லமுத்து. அடியே சரசு, இந்தாடி, நான் சொல்றத காதுல விழுதா? உன்னை பார்க்க உன் கூட்டாளிகள் வந்திருக்காங்க, வந்து என்னான்னு கேளுடி. வந்த நால்வரையும் திண்ணையில் உட்கார சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்து புகையுடன் போராட ஆயத்தமானாள். தந்தையை எதிர்கொண்ட மகள், என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? வச்சிட்டேன்ப்பா. அம்மா சொல்றதெல்லாம் மனசுல வச்சுக்காததாயி, உன் மேல உள்ள பாசத்துல தான் அப்படி சொல்லுதா. எனக்கு தெரியும்ப்பா. சரிடா, அங்கே போனதும் வாரத்துக்கு ஒரு தரம் நம்ம தெருமுக்குள்ள இருக்கிற கடைக்கு ஃபோன் போட்டுரு. உடம்ப பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடணும். இதில் சார் சொன்ன பணம் இருக்குடா, இதை அவர்கிட்ட கொடுத்துரு என்று நூறு ரூபாய் நோட்டுகளும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் கொண்ட சில கட்டுக்களை மஞ்சப்பையில் போட்டு அவளிடம் கொடுத்தார். பத்திரமா வச்சுக்கதாயி, நம்ம காடு வித்த பணம். அதை சொல்லும் போதே கட்டுப்படுத்த முடியாத கண்ணீர் துளிகள் கன்னத்தை நனைத்தது. அதை பார்த்து மனம் பதைத்த சரசு, அழாதீங்கப்பா, எப்படியும் நான் சினிமால நல்ல இடத்துக்கு போய் வித்த நம்ம காட்டெல்லாம் மீட்டுடலாம், நம்புங்கப்பா. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது அக்காவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். தம்பியையும் பாப்பாவையும் என்னை விட அதிகமாக படிக்க வைக்கலாம்ப்பா. அப்புறம் மூத்த அக்காவோட வளகாப்பை நல்லபடியாக நடத்திடலாம். எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, நான் நல்லா வந்துடுவேன். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குதாயி. சரி, கண்ணை தொடச்சிக்க. இப்போத்தான் சாரை பார்த்துட்டு வாரேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரதா சொல்லியிருக்கிறாரு. உன்னோட கூட்டாளிகள் எல்லாரும் வெளியில் இருக்காங்க, என்னன்னு கேளுதாயி. சரிப்பா. வெளியே வந்த அவளை நால்வரும் சூழ்ந்து கொண்டு கட்டி கொண்டனர். சரசு, இதுக்கப்புறம் எப்போ உன்னை பார்க்க போறோமோ என்று சொல்லி விசும்ப, சேச்சா என்னடி இதுக்கு போய் அழுதுட்டு? நீங்க தானே சொன்னீங்க நடிப்புல எனக்கு நல்ல திறமை இருக்குன்னு. அதனால தாண்டி எங்க அப்பா கிட்ட என்னோட ஆசையை எடுத்து சொல்லி காடை விற்று அந்த பணத்துல தான் பட்டணம் போறேன். இப்படி நீங்களே அழலாமா? ஆமாடி, எங்களுக்கு தான் நாங்கள் ஆசைப்பட்டபடி வாழ கொடுத்து வைக்கல. நீயாவது நல்லா இருந்தா சரிதான்.
ஏண்டி விமலா இப்படி பேசுகிற? பின்ன இருக்காதாடி, அடுத்த வாரம் இவளுக்கும் இவங்க மாமாவுக்கும் கல்யாணமாண்டி. என்னது, அந்த குடிகாரன் கூடவா? குடிகாரனா மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லடி, பொண்ணுங்க விஷயத்தில் ரொம்ப மோசமா. அவர்கள் சொல்லி கொண்டிருக்க விமலா விசும்ப ஆரம்பித்து விட்டாள். சரி விடுங்கடி, அவ தலையில் எழுதுனது அவ்வளோதான். அவ என்ன பண்ணுவா? தற்கொலை முயற்சி பண்ணியும் எப்படியோ அந்த ஐயனார் புண்ணியத்தில் பொழைச்சிட்டா. கடவுள் விட்ட வழின்னு கல்யாணத்தை பண்ணிக்கோ. அழாத புள்ள, கண்ணை தொடச்சிக்கோ. ஈஸ்வரி, நீ என்ன பண்ண போற? அவ கதை அதுக்கு மேலடி. ஏண்டி ஈஸ்வரி, என்னாச்சு? எங்கள் அம்மா ஜெயிலுக்கு போன என் மாமன் இன்னும் மூணு மாசத்துல வர்றாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாடி. அச்சோச்சோ, என்னடி சொல்கிற? அந்த ஆளுக்கு கல்யாண வயசில் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்நேரத்துக்கு உன் வயசில் பொண்ணு இருக்குமே. போயும் போயும் அவருக்கா கல்யாணம் பண்ணி தராங்க? என்னடி பண்ண சொல்கிற? வேற இடத்துல கல்யாணம் பண்ணணும்னா பணம் வேணும். ஆனால் என் மாமானா கல்யாணம் பண்ண ஒன்றும் தேவையில்லை, அவரும் பொண்ணை மட்டும் அனுப்புனா போதும்னு சொல்லிட்டாராம். என் கையில் என்னடி இருக்கு? நானும் ஆனதை ஆகட்டும்னு விட்டுட்டேன். சுதா, நீ என்னடி பண்ண போற? உங்க எல்லாருக்கும் தெரியாததா? சின்ன வயசுலேயே அப்பா தவறிட்டாரு, அம்மாவும் கால் ஊனம். நானும் கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டா அதை யார் பார்த்துப்பா? அதான் அதுக்கு ஒத்தாசையா எங்கள் வீட்லேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணி எங்கள் அம்மா கிட்ட சம்மதம் வாங்கிட்டேன். அப்படியே படித்த படிப்பும் விட்டு போயிடக்கூடாதுன்னு நம்ம கிராமத்து பிள்ளைகளுக்கு இனாமா பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன். அதுவும் நல்லதுக்கு தானே நினச்சிக்கோ சுதா. ஏண்டி அமுதா, ஏன் வந்ததுலேருந்து மூஞ்சியை தூக்கி வச்சிருக்க? விடுடி, அவளுக்கும் உன்ன மாதிரி சினிமாவில் பெரிய ஆளாக வரணும்னு தான் கனவு. ஆனால் அவள் வீட்டில் உள்ளவங்க குண்டா இருக்க அது இதுன்னு சொல்லி அவள் ஆசையவே வெறுக்க வச்சுட்டாங்க. இங்கே பாரு அமுதா, குண்டா இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ என்ன பாரு, நான் என்ன கலரா சொல்லு? இல்லை. அப்புறம் நான் மட்டும் என்ன நம்பிக்கையில் போகிறேன்? என்னோட திறமையை நம்பித்தான் போகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நான் போனதுக்கப்புறம் நிச்சயமாக உன்னையும் கூப்பிட்டுக்கிறேன். அது வரைக்கும் நீ வருத்தப்படாமல் இருக்கணும், சரியா? ம். இப்படி சொல்லாமல் நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்லு. அமுதா சிரிப்பதாக போங்கு காட்ட அங்கிருந்த அனைவருக்கும் சிரிப்பு வந்தது. ஐவரும் சேர்ந்து மனதார சிரிக்க ஆரம்பித்தனர். அதுதான் அவர்களின் கடைசி கூட்டச் சிரிப்பு என்று அங்கிருந்த ஒருவருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. நாட்கள் அதன் போக்கில் நகர ஆரம்பித்தது. ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வாழ்க்கையில் வேலைகளில் பிஸியாகிவிட்டனர். ஒரே ஊரில் இருந்தாலும் அமுதாவும் சுதாவும் பார்த்து கொள்வதே அரிதாகிவிட்டது. ஈஸ்வரியும் விமலாவும் திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார்கள். சரசு வாரம் தவறாமல் அவர்களது கிராமத்தின் தெருமுனையில் இருக்கும் பெட்டிக்கடைக்கு மறக்காமல் போன் செய்து விடுவாள்.
மூன்று வருடங்கள் கடந்த பின்னும் மண்ணும் மனித வாசமும் அப்படியே இருந்தது அந்த ஊரில். ஆனால் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டுவிட்ட போதிலும் டெக்னாலஜியை மக்கள் இன்னும் ஏத்துக்காமலேயே இருந்தனர். ஆறு மாதத்திற்கு முன்பு ஊரில் தெருக்கடையில் ஃபோன் வந்தால் அவர்கள் வீட்டில் போய் சொல்லும் புனிதமான உயர்ந்த வேலையை எட்டு வயது லொடுக்கு பையன்தான் செய்வான். நிற்காத அரை டவுசரை ஒரு கையில் பிடித்து கொண்டும் இன்னொரு கையில் காத்து போன சைக்கிள் டயரை குச்சால் வேகமாக அடித்து கொண்டும் சரசு வீட்டின் முன்பு வந்து நின்றான். தாத்தா தாத்தா! முதலில் கமலாதான் எட்டி பார்த்தாள். என்னடா வேணும்? தாத்தா இல்லையா? ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா? தாத்தா இல்லையா? அதிக பிரசங்கி, அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் படுத்திருக்கிறாரு, நீ என்கிட்ட சொல்லு. காலையில் ஏர் ஓட்டும் போது வெயில் தாழாமலும் உடல் சோர்விலும் மயங்கி விழுந்து விட்டார். ஓய்வு எடுத்து கொண்டிருந்தவருக்கு வெளியே பேசும் பேச்சுக்கள் அனைத்தும் தெளிவாக கேட்டது செல்லமுத்துவிற்கு. கேட்குறேன்ல சொல்லுடா. அது வந்து சரசக்கா ஃபோன் பண்ணியிருக்கு, இப்போவே பேசணுமா. அப்படியா, சரி இரு, உன் கூட நானும் வரேன் சொல்லிவிட்டு காசை எடுக்க உள்ளே சென்றவளை எதிர்கொண்டார் செல்லமுத்து. என்னங்க என்னாச்சு? நானே போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றேன் கமலா. அதானே பார்த்தேன், புள்ள பாசம் வந்ததும் உடம்பு வலியெல்லாம் காணாமல் போச்சோ. சும்மா இருவே, புள்ளைக்கு என்ன அவசரமோ, நான் செத்த போயிட்டு வர்றேனே. பார்த்து போயிட்டு வாங்க. காதில் ஃபோனை வைத்தவருக்கு, அப்பா எப்படி இருக்க? அம்மா தம்பி பாப்பா அக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இங்கே இருக்கும் எந்த விஷயமும் தன் பிள்ளைக்கு தெரியக்கூடாது என்று நினைத்து, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்டா, நீ எப்படி இருக்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன்ப்பா. நேரத்துக்கு சாப்பிட்றியா? அங்கே நிலவரம் எப்படி இருக்கு? எனக்கு என்னப்பா குறை, நான் நல்லா இருக்கேன். அங்கே எல்லாரும் எப்படிப்பா இருக்காங்க? பெரிய அக்காவை மாமா வந்து கூட்டிகிட்டு போனாரா? நான் அனுப்புன பணம் சரியாக இருந்துச்சா? அதையும் மறைத்து, ஆமாடா எல்லாரும் நல்லா இருக்கோம். அப்பா எனக்கு இந்த முறை ஒரு டைரக்டர் அவரோட படத்தில் ஹீரோயினாக நடிக்க சான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அப்படியாடா, போன தடவை மாதிரி ஏமாத்திர மாட்டாங்களே? இல்லைப்பா, இவர் ரொம்ப நேர்மையானவர், திறமைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கதை வேற கிராமத்து பொண்ணு நடிக்கிற மாதிரி, அதான் நான் சரியாக இருக்கும்னு என்னை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கப்பா. உன் உழைப்பும் நம்பிக்கையும் வீண் போகலதாயி, நீ நல்லா இருக்கணும். இந்த ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டா அடுத்து எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி போயிடுவேன்ப்பா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். சரிதாயி, எல்லாம் அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா தான் நடக்கணும். சரிப்பா, இதுக்கப்புறம் நான் வாரம் வாரம் ஃபோன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா, ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸி ஆகிடுவேன். அதனால் நான் ஃபோன் போடலைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்கப்பா. சரிதாயி, பார்த்து பத்திரமா சூதானமாக இருமா. வச்சிடுறேன்ப்பா.
மூத்த மகளுக்கு பிறந்தது பெண் பிள்ளை என்பதால் வரதட்சணை கேட்டு அவளை பிறந்த வீட்டில் விட்டு சென்ற மருமகன். கல்யாண வயதில் ஒரு பெண், பருவ வயதில் ஒரு ஆணும் பெண்ணுமாய் நால்வரின் வாழ்க்கைக்கும் ஒரே சாட்சியாய் இருப்பது அந்த கமலம் மட்டும்தான். சரசுவின் உடைமைகளை சரிபார்த்து கொண்டிருந்த அந்த கடைக்குட்டி பெண் கண்ணில் பட்ட டைரியை எடுத்துக்கொண்டு ஓரமாய் சென்றாள். அதில் முதல் பக்கத்தில், ஒரு வழியாக என்னுடைய கனவு நிறைவேறப் போகிறது, அதுவும் எனது அப்பாவின் மூலமாக. அடுத்து, இன்றுதான் நான் முதன் முதலாக சென்னைக்கு வந்தது. பள்ளியில் நான் கேள்விப்பட்டது, படித்தது அனைத்தையும் முதன் முதலாக நேரில் பார்த்தேன். பெரிய பெரிய கட்டிடங்கள், இடங்கள் என்று அனைத்தும் மிக அழகாக இருந்தது. முதல் நாள். இன்றுதான் நான் சென்னைக்கு வந்து விடிந்த முதல் நாள். நானும் சாரும் கிளம்பி ஒருத்தரை பார்க்க போனோம். அவரை எனக்கு டைரக்டர் என அறிமுகம் செய்து வைத்தனர். கொஞ்ச நாள் என்னை மேக்கப் போட சொல்லி விதவிதமான ஃபோட்டோக்கள் எடுத்தனர். வந்து ரெண்டு மாதங்களுக்கு பின்பு தான் எனக்கு தெரிந்தது அவர் டைரக்டரும் இல்லை, சார் நல்லவரும் இல்லை என்று. மனதை திடப்படுத்தி கொண்டு வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தேன். என் குடும்பத்திற்காக கிடைத்த சின்ன ரோலிலும் அதிக வேலை பளுவுடன் குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்ய ஆரம்பித்தேன். சில சமயங்களில் நடிகைகளுக்கு மேக்கப் போடும் வேலையையும் கூட செய்ய ஆரம்பித்தேன். போன இடமெல்லாம் கலர், அழகு இல்லை என்றால் பணம், இதற்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு வழியாக இதில் நல்லவர்களும் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்த ஒரு டைரக்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். அதுவும் அவரது முதல் படத்திலே என்னை கதாநாயகியாக நடிக்க. நானும் ஆசையுடன் கிளம்பி போக அங்கு நான் துணை நடிகையாக்கப்பட்டேன். காரணம், அந்த பெண் கொஞ்சம் பெரிய இடம். பார்லரில் தன் காடை தேய்த்து முகத்தை வெளுப்பாக்கி இருந்தாள். அதன் விளைவு நான் வாய்ப்பை இழந்தேன். இறுதியாக எனக்கு நடிகை வித்யா அறிமுகமானாள். அவள் எனக்கு ஒரு நல்ல தோழி. எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாள். அன்றைக்கு அப்பாவிற்கு ஃபோன் செய்து சொல்லி முடித்து ஃபோனை வைத்த அடுத்த செகண்டில் தேக்கி வைத்த கண்ணீர் துளிகள் வெடித்துச் சிதறி கதறல்களாய் வெளிவந்தன. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. வாய் தன்னையும் அறியாமல் உளறிக்கொண்டிருந்தது. என்னை நீங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தீங்க, எப்படியெல்லாம் நான் வாழணும்னு ஆசைப்பட்டீங்க, ஆனால் என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சேப்பா என்று தலையிலே அடித்து கொண்டாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சக தோழி நடிகை வித்யா, இதுக்கெல்லாம் அழாத சரசு, எல்லாம் நம்ம தலையெழுத்து. நடுத்தர குடும்பத்தில் பிறந்து சினிமாவில் நடிக்கணுங்கிறதெல்லாம் காணல் நீர் மாதிரி தான். ஆனால் இந்த உலகத்துக்கு திரையில் பார்க்குற கதாநாயகி அழகும் கவர்ச்சியும் தான் தெரியும். சொந்த வாழ்க்கையை பற்றி யார் யோசிக்க போகிறா? திறமை, முயற்சி, அது இதுன்னு எல்லாரும் பேசுவாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேரை திரைக்கு முன்னாடியும் காட்டுவாங்க.
பணம் இருக்கிறவ பொழைச்சிப்பா. ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் கடைசி வரைக்கும் நம்ம கற்பை விற்றுத்தான் நடிக்கணும். கேட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நானும் முதல்ல உன்ன மாதிரி தான் ரொம்ப வெகுளியா இது நல்ல இடம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது தினம் தினம் செத்து பொழைக்கிற சுடுகாடுன்னு. என்னை ஒரு முறை எரிச்சுக்கிட்டதுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த நடிகைங்கிற பேர். சில நாளில் நடக்கிற கொடுமைக்கு அப்படியே தற்கொலை பண்ணிக்கு செத்து போயிடலாம் போல இருக்கும். என்ன பண்ண, குடும்பம்னு ஒன்று இருக்கே. அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அஞ்சு தம்பி பார்ப்பாங்க, நான் தான் காப்பாற்றணும். அதுக்காக என்னை எரிச்சுக்கிட்டேன். இதனால் என்னை யாரும் பாஞ்சாலின்னு சொல்ல போகிறதில்ல. அவளாவது அஞ்சு புருஷன்னு வெளியில் சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் தன்னை தீயில எரிச்சிட்டு இன்னொருத்தங்க கூட வாழ்ந்தா. ஆனால் நாம் எப்போ யாருக்கு எதுக்குன்னு தெரியாது. ஏன் நேற்று நாம் பார்க்க போன டைரக்டர் பேரை வெளியே சொன்னால் எவ்வளோ பேர். ஆனால் உண்மையிலேயே நேற்று என்ன நடந்துச்சுன்னு உனக்கு எனக்கும் தான் தெரியும். நேற்றைய நிகழ்வுகள் காட்சி படமாய் மனதில் ஓட ஆரம்பித்தது. டைரக்டர் குணால். வா வித்யா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் சார். முதல் படம் நான் அறிமுகம் பண்ணி வச்சது. இப்போ தொடர்ந்து இந்த வருஷத்தில் ரெண்டு ஹிட்டு. இன்னும் கைவசம் பல படங்கள் இருக்கு போல. புன்னகையை மட்டும் பரிசளித்தாள் வித்யா. என்ன விஷயம் வித்யா? காரணம் இல்லாமல் என்னை பார்க்க வரமாட்டியே, சொல்லு. சார், அது வந்து இவ என்னோட ஃப்ரெண்டு, கொஞ்சம் சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கா. அதான் உங்கள் படத்தில் ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு. ஆல்பம் இருக்கா? இருக்கு சார். பொண்ணு பார்க்க கருப்பாக இருக்கே வித்யா, மேக்கப் போட்டால் சரியாக போயிடும் சார். இதை நான் போய் அந்த சிடுமூஞ்சி ஹீரோ கிட்ட சொல்ல முடியுமா? அந்த ஆக்டர் வினை எப்படின்னு உனக்கு தெரியும் தானே? பொண்ணு எப்படியெல்லாம் எதிர்பார்ப்பான்னு. சார், ரொம்ப நாள் ஆசை, வறுமையான குடும்பம் வேற. உங்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலமாகத்தான் கதைக்கு கிராமத்து சாய்ஸில் கதாநாயகி வேணும்னு கேள்விப்பட்டேன். அந்த சான்ஸ் இவளுக்கு கொடுங்க சார். நீ கேள்விப்பட்டதும் சொல்கிறதும் சரிதாம்மா. ஆனால் இப்பெல்லாம் கிராமத்து கதாநாயகி கூட கலராக இருந்தால் தான் மக்கள் விரும்புகிறாங்க. பியூட்டி பார்லர், ஹார்மோன் ஊசின்னு எதையாவது போட்டு வெள்ளையாக வேண்டியதானம்மா? சார், அதுக்கெல்லாம் வசதி இல்லை. ஆனால் ரொம்ப திறமையான பொண்ணு சார். இங்கே பாருமா வித்யா, திறமையை காட்டக்கூட வசதி தேவைப்படுது இந்த சமூகத்துக்கு. இதெல்லாம் உனக்கு தெரியாததா? சார், ஏதாவது பண்ணுங்க. வேணா ஒரு சான்ஸ் இருக்கு. பொண்ணு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுமா? ஏற்கனவே வித்யா அவளிடம் சொல்லித்தான் அவளை அழைத்து வந்திருந்தாள். இப்பவும் அப்படி கேட்க மறுத்து வந்து விட்டாள்.
இன்னைக்கு எல்லாம் உன் கையில் தான் இருக்கு சரசு. நீயா உன்னோட குடும்பமான்னு யோசிச்சுக்கோ. உனக்கு விருப்பம்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த டைரக்டரோட கார் வரும், அதில் கிளம்பிப்போ. நாளைக்கு காலையில் அவங்களே உன்னை வந்து விட்டுடுவாங்க. முதன் முதலாக தந்தைக்கு தான் ஊட்டிய நம்பிக்கை வரிகளை நினைத்து, குடும்பத்தையும் யோசித்து, தான் இந்த மூன்று வருடத்தில் பட்ட அவமானங்களையும் யோசித்து கிளம்பினாள். இதுவரை தான் நினைத்தும் கூட பார்த்திராத அந்த ஐந்து நட்சத்திர விடுதியில் அவளுக்கென ஒதுக்கிய அறையில் காத்திருந்தாள். எத்தனை வேலைப்பாடுகள்! தூய்மையும் வாசமும் வேலைப்பாடுகளும் அவளை பிரமிக்க வைத்தன. அந்த மகிழ்ச்சிகள் அனைத்தும் தான் வந்திருக்கும் வேலையை நினைத்த உடனே ஒட்டுமொத்தமாக வடிந்து நின்றது. சாளரத்திரையை விலக்கி வெளியே பார்க்க மிக பிரம்மாண்டமாக அங்கங்கே மின்னும் விளக்குகளுடன் காட்சியளித்தது சிங்கார சென்னை. ஆனால் அதிலிருக்கும் இது போன்ற சாக்கடை நிகழ்வுகள் பாதி பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை என்பதைப் போல அனைத்தையும் விழுங்கிக் கொண்டு அமைதியாக காட்சியளித்தது. அரை மணி நேரத்திற்கு பின் லேசாக கதவு திறக்கும் சத்தம் கேட்க டைரக்டர் நின்றிருந்தார். பிழைக்க தெரிஞ்ச பிள்ளைதான் போ. அவரை பார்க்கவே அருவருப்பாக இருந்தது அவளுக்கு. வெளியில் எத்தனை நல்ல பெயர் இவருக்கு. இப்போ கூட இதை பற்றி வெளியில் சொன்னா நீ யாரு, ஆதாரம் இருக்கா என்பதில் தொடங்கி அவர் வளர்ச்சியை முடக்க தடை என்பதில் வந்து முடியும். ஒருவேளை நான் ஆதாரத்தை கொடுத்தாலும் இரண்டு நாட்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்று ஸ்டேட்டஸ் மட்டும் போடப்பட்டு பின்பு நானும் அந்த செய்தியும் காணாமல் போனவர்கள் பட்டியலில் இருப்போம். புன்னகை மட்டும் பரிசளித்தாள் சரசு. அமைதியாக சென்று கட்டிலில் படுத்துக்கொண்டாள். அருகில் வந்து அவள் கால் விரலை தொட்டதும் கம்பளி பூச்சி ஊறுவதை போன்றதொரு உணர்வு. அந்த கம்பளி புழு அவள் தொடைக்கு மேலே முன்னேறி கொண்டிருந்த அந்த இரவின் சாட்சியாக மறுநாள் அந்த டைரக்டரின் அடுத்த படத்தில் நடிகையாக அறிவிக்கப்பட்டிருந்தாள் சரசு. நானும் என்னை விற்று அந்த வாய்ப்பை வாங்கினேன். ஆனாலும் அதிலுமே நான் ஏமாற்றப்பட்டேன். இரண்டாம் நடிகையாக்கப்பட்டேன். இருந்தாலும் டைரக்டர் அடுத்த படம் நடிக்க சான்ஸ் கொடுக்கிறேன், அதற்கு இன்னொரு முறை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வர வேண்டும் என்றார். அவருக்கு மட்டுமின்றி ஹீரோவுக்காகவும் அழைக்கப்பட்டேன். இறுதியில்தான் தெரிந்தது நான் ஏமாற்றப்பட்டேன் என்று. நாளைக்கு நான் நடித்து கொண்டிருக்கும் படத்தோட கடைசி ஷூட் எனக்கும் தான். அதோடு டைரி முடிந்தது. அவள் இறப்பு எப்படி என்பது மாயமானது. நாட்கள் ஓட மாதங்கள் ஓடி அந்த வருடத்தின் சிறந்த நடிகைக்கான விருதை வாங்குவோர் பட்டியலில் சரசு என்கிற சரஸ்வதி இடம்பெற்றிருந்தார். அந்த விருதை வாங்கி அவள் போட்டோவுக்கு அருகில் வைத்த தாயை பார்த்து அவள் மாய புன்னகை பூத்து கொண்டிருந்தாள்.
ஆம், கடைசி ஷூட்டிங். நடிகை தற்கொலை செய்து கொள்வதைப் போல காட்சி படமாக்கப்பட வேண்டும். ஆனால் சரசு உண்மையிலேயே தற்கொலை செய்து கொண்டாள். அதை பார்த்தவர்களுக்கும் பார்ப்பவர்களுக்கும் அது விபத்து என்றே பதிவு செய்யப்பட்டது. இனி அங்காவது அவள் ஆன்மாவிற்கு அமைதி கிடைக்கட்டும்.